ஊர்லயாவது காட்டுங்க, ஊரங்காரங்க ஒன்றாயிடுச்சு ஒரு காதலால் சமத்துவம் வந்துருமா? ஜாதி மறைஞ்சிருமா? மாதிரி திருமணம் ஏன் பண்ணணும்? வெட்டிக்கணும் குத்தின இந்த தெருவில் இருக்கிற அவனுக்கு இவனுக்கு சொந்தமாக இருக்க மாட்டான், இவன் அவனுக்கு சொந்தமாக இருக்க மாட்டான். ஆனால் காதல் வேணும், ஒருத்தன் ஒருத்தன் வெட்டின்னு சாவு. கேட்குறேன், கண்டன அறிக்கை அது இது கொடுக்குறியே, எவன் தட்டினாலும் அவனை நீ வெட்டிட இருக்கிறான். ஒரு 4 பேர் அனுப்பி அவனை கொலை பண்ணுற, ஏன்டா பண்ண என் ஜாதிக்காரன் அப்படின்னு சொல்லி. காற்று வந்து தென்றல் மாதிரி வந்தால் இதமாக இருக்கும், புயலாக வந்தால் அது நம்மளை புரட்டி போட்டு இறுதி சடங்கு நடத்திட்டு போயிடும்.
வணக்கம். இப்பொழுது நம்ம வந்து தமிழ்நாடு டாக்டர் ambethkar மன்ற மாநில தலைவர் மதிப்பிற்குரிய மெய்யழகன் ஐயாவோட இணைந்திருக்கோம்.
வணக்கம்.
முதல் கேள்வி நேரடியாக வரேன். நீங்க காதலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
காதல் வந்து காற்று மாதிரி, காற்றுல மனுஷன் சுவாசிக்க முடியாது. அது மாதிரி காதல் இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து முடிக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் காதல் வந்து அப்படி தட்டு தடுமாறி தொட்டு தான் போகும். காதல் வந்து தென்றல் மாதிரி இதமாக வரும் காற்று. இது அந்த காதல்ன்ற அந்த காற்று வந்து தென்றல் மாதிரி வந்தால் இதமாக இருக்கும், புயலாக வந்தால் அது நம்மளை புரட்டி போட்டு இறுதி சடங்கு நடத்திட்டு போயிடும். அந்த புயலான காதலை புரட்சின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
இப்போ ஜாதி மாறி திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாது?
ஜாதி மாறி திருமணம் ஏன் பண்ணணும்? இல்லை எதற்கு? அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா? ஏதாவது பலன் இருக்கா? பலன் இல்லை. சரி, இந்த ஜாதி வாரி திருமணத்தால் சாதகம் யாருக்கு, பாதகம் யாருக்கு? யாருக்கு வந்து அது நன்மை, யாருக்கு தீமை?
அதாவது காதலுக்கு வந்து கண் இல்லைங்க. காதல் வந்த பிறகுதான் என்ன ஜாதின்னு நம்ம தெரியவே வரும்.
ரைட்டு, ஒத்துக்கிறாங்க. காதலிப்பவர்களுக்கு கண் இல்லையா? காதலிப்பவர்களுக்கு கண் இருக்குது இல்லை, காதலுக்கு தெளிவில்லை. ஆனால் காதலர்களுக்கு தெளிவு இருக்குது இல்லை. காதலுக்கு ஜாதி தெரியாது, காதலிப்பவர்களுக்கு ஜாதி தெரியும் இல்லை. குடியிருப்பை வச்சே சொல்லிடுவான், நீ எந்த இடத்துல குடியிருக்கிற? நான் காலனியில் இருக்கிறேன். அப்போ இவன் கண்டிப்பாக எஸ்சியாக தான் இருப்பான். நீ எங்கே இருக்கிற? ஊர் தெருவில் இருக்கிற, கிராமத்தில் இருக்கிற. அப்போ இவன் வந்து உயர்ந்த ஜாதியாக தான் இருப்பான் அப்படின்னு குடியிருப்பையே ரெண்டாக பிரித்து வைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த காலத்தில் காதல் செய்கிறவர்களுக்கு ஜாதி தெரியாதுன்னு சொல்றது வந்து அப்பட்டமான பொய்.
அதாவது அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ இருக்கிற சாதி மாறி திருமணங்களை வந்து நிறைய இளைஞர்கள் ஆதரிக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இளைஞர்களோடு மட்டும் இல்லாம முற்போக்கு சிந்தனையாளர்கள், சில அரசியல் தலைவர்கள், அமைப்பினர், அவங்க எல்லாருமே ஆதரிக்கிறாங்க.
நல்ல ஒரு அருமையான கேள்வி. அவர்களெல்லாம் ஆதரிக்கிறார்கள் என்பது வந்து ஊக்கப்படுத்துகிறார்கள் என்று தான் பொருள். ஊக்கப்படுத்துறவங்களை குறித்து ஒரு ஈ கதை ஒன்று உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். 2 ஈ பேசிக்கிச்சான்.
என்ன பேசிச்சான்? ஒரு ஈ போயிட்டு வந்து நின்று அம்மா கிட்ட சின்ன பிள்ளை சொல்தான், அம்மா அம்மா நான் வெளியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷம்டா, இப்படிதான் போயிட்டு வரணும், சுற்றணும், எல்லாம் தெரிஞ்சுக்கணும் உலகத்தை. அப்புறம் அங்கே மனுஷன்லாம் உட்காந்துருந்தாங்கம்மா. அங்கே போயிட்டு அவங்கள சுற்றி சுற்றி வந்தேன்னா அவங்களெல்லாம் கை தட்டினாங்கம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ அந்த தாய் சொல்லிச்சான், அட முட்டாள் பயல, அவங்க வந்து உன்னை பாராட்டியெல்லாம் கை தட்டல, உன்னை கொல்ல பார்த்துருக்காங்கடா, நீ தப்பிச்சு வந்துட்ட, அதுதான்டா உண்மை சம்பவம். அதனால நீ வந்து இனி அது அந்த சம்பவம் இப்போ நடக்கிற இடத்துக்கு அந்த கை தட்டுறாங்கன்னு நினச்சி ஏமாந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சொல்லிச்சான். இந்த பெரிய போல தெளிவாக புத்தி சொல்லக்கூடிய நபர்கள் இங்கே இல்லாததுனால அரசியல்வாதிகள் கைத்தட்டி ஊக்கப்படுத்தி அவர்களை மீண்டும் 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 காதலிலே போய் விழுந்து, அதாவது ஜாதி மாறி காதலிலே விழுந்து படுகொலை, தற்கொலை, ஆணவ கொலை, இப்படி அனைத்து கொலைகளுக்கும் இந்த காதலை அவர்கள் வந்து ஊக்கப்படுத்துகிறார்கள். ஜாதி மாறி திருமணம் வேணுன்ற விரும்புகிறவங்கள அது ஒரு தனி சப்ஜெக்ட். அவங்க வேற. அரசியல்வாதிகள், தொலைக்காட்சி, மீடியாக்கள் இவங்கெல்லாம் வந்து இதை ஒரு ட்ரெண்டிங்காக கொண்டு வந்து இதில் ஏதாவது சம்பாதிக்க முடியுமா, இந்த ட்ரெண்டிங்கை கொண்டு நம்ம ஏதாவது லாபம் எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்க மீடியாக்கள், இதில் நமக்கு ஓட்டு கிடைச்சிடுமா பார்க்கக்கூடிய அரசியல்வாதிகள். இப்போ இவங்க வந்து ஜாதி மாறி திருமணத்துக்கான ஒரு இது நிலைப்பாடை எடுக்கிறாங்க. இதை என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு சமூகத்தினர் கலப்பு திருமணத்தை எதிர்க்கிறார்கள், ஒரு ஜாதியினர், ஒரு கட்சியினர், முன்னொரு ஜாதியினர் அந்த கட்சியினர் கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறார்கள். இப்போ என்னன்னா, இவன் கொலை பண்ணி போட்டான்னா அந்த இடத்துக்கு அந்த ஜாதி கட்சி தலைவர் போயிட்டு மாலை போட்டு அங்கே ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துட்டு ஒரு போராட்டம் பண்ணிட்டு வர. நான் கேட்குறேன், கண்டன அறிக்கை அது இது கொடுக்குறிய, எவன் கட்டினாலும் அவனை நீ வெட்டிட செஞ்சான்ல, அவனை கைது செய்ய வேண்டும். உன் கட்சியில் எவ்வளோ பேர் இருக்கிறான், ஒரு 4 பேர் அனுப்பி அவனை கொலை பண்ணுற, ஏன்டா பண்ண என் ஜாதிக்காரனை அப்படின்னு சொல்லி பண்ண மாட்டாங்க. ஏன்னா அப்படி பண்ணால் ஓட்டு நாள் குறைஞ்சிடும், இவன் ஜெயிலுக்கு போயிட்டான்னா. அவங்களுக்கு ஓட்டு வங்கி மட்டும்தான் பிரதானம்.
ஆக அவங்களுக்கு அரசியல் பண்ற நோக்கத்தோட தான் இருக்காங்க தவிர பிரச்சனைக்கு தீர்வு அவங்களுக்கு தேவையில்லை.
ஆமாம், அவங்க அரசியல் பண்ணுறதுக்காக கம்யூனிஸ்ட் தலைவர் கூட போட்டிருந்தார் ஒன்றில். என்ன போட்டிருந்தாருன்னா, இந்த மாதிரி காதல் திருமணம் செய்கிறவங்க எங்கள் ஆஃபீஸ் வந்து காதல் திருமணத்துக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம். ரொம்ப நல்ல விஷயம்தான். காதல் திருமணத்துக்கு ஆதரவு கொடுங்க, வேண்டாம்னு சொல்ல. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் சொன்னதாக கேள்விப்பட்டேன். என்னென்னா, எங்கள் ஆஃபீஸில் பாஜக அண்ணாமலை முன்னாள் தலைவர் அவர்கள் சொன்னாரா, எங்கள் ஆஃபீஸில் வந்து நீங்கள் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
பாஜகல இருக்கிற
இந்த பிப்ரவரி 14னா ஒரு டீம் என்ன பண்ணுதுன்னா, கொடியை பிடிச்சிக்கின்னு பீச்சுக்கும் பார்க்குக்கும் சினிமா தேட்டருக்கும் சுற்றுது. யார் இவன் பிப்ரவரி 14 சுற்றுறான், இவனா லவ்வரா, ஆணுக்கு ஆணுமா லவ் அப்படின்னு பார்த்தா இல்லை, காதலர்களை கண்டிக்கணுமா அடிக்கணுமா,
வன்முறையின் மூலமா
இப்படி சுத்தின கூட்டம் தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ். இன்னைக்கு அந்த முன்னாள் தலைவர் சொல்கிறாரு, அவர் தலைவராக இருக்கும்போது அடிச்சாங்க, இப்போ அவர் தலைவர் இல்லை, ஆனாலும் தலைவர்கள் ஒருவர் அவர் கணக்கில் இருக்கிறார் இன்னைக்கும். அவர் என்ன சொல்கிறாரு, எங்கள் அலுவலகத்துக்கு வாங்க, நாங்களும் கலப்பு திருமணம் பண்ணி வைக்கிறோம். இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, அரசியலுக்காக எந்த அடிமட்ட வேலையிலும் இறங்குவதற்கு பாஜகன்னு இல்லை, எல்லா கட்சியுமே அவருடைய ஓட்டு வங்கிக்காக எந்த ஒரு தவறுதலையும் பேசவும் செயல்படுத்தவும் தயாராக இருக்கிறார்கள். இதை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கவின் கொலை செய்யப்பட்டது கூட பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் தான். உடுமலைப்பேட்டையில் சங்கர் கொல்லப்பட்டது கூட கலப்பு திருமணம் தான். இது மாதிரி நிறைய சொல்லலாம். தருமபுரியில் ரயில்வே ட்ராக்ல ஒரு சகோதரர், எனக்கு சரியான பேர் ஞாபகம் இல்லை, இறந்து கிடந்தார். எல்லாமே கலப்பு திருமணம் தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, சமத்துவம் ஓணும்னு விரும்புறது யாரு?
உண்மையிலே தாழ்த்தப்பட்டவங்க, அதனால பாதிக்கப்பட்டவங்க.
தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் சமத்துவம் ஓணும், லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்குறேன். சமத்துவம் வருவதற்கு வழிமுறை என்ன நான் சொல்கிறேன். ஒரு உயர்ந்த மனிதன், இன்னொன்று கீழே இருக்கிறவங்க, இவங்க ரெண்டு பேரும் சமமாகணும்னா இவர் கொஞ்சம் இறங்கி வரணும், இவர் கொஞ்சம் ஏறி வரணும். அப்போ என்ன ஆகும்?
சமத்துவம்,
சமம். இப்போ மேலே ஏறினவர் கீழே இருக்கிறவர் வந்து ஏறி வந்துட்டார் பாதி. இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பு, கல்வி எல்லாத்துலையும் ஏறி வந்துட்டார். இவர் வந்துட்டு ஏய் சமத்துவம் வேணும் வான்னு சொன்னால் இந்த மேலே இருக்கிற வரமாட்டார். காரணம் என்னன்னா, நான் ஏன் கீழே வரணும்,
பெருமை,
நான் ஏன் கீழே வரணும், முடிஞ்சா நீ வா, என் உயரத்துக்கு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. இப்போ என்ன ஆகணும்னா, இப்போ சமத்துவத்தை விரும்புறது யாரு?
கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள், மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க சமத்துவத்தை விரும்பலை.
கீழ்மட்டத்துல இருந்து போகிறோம்.
அப்போ சமத்துவம் வரணும்னா நீ என்ன பண்ணணும்? ambethkar பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடு, ambethkar பெற்றுக் கொடுத்த உரிமை, ambethkar பெற்றுக் கொடுத்ததான நில மண் உரிமை, இது எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி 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 அவன் இருக்கிற இடத்துக்கு போயிடணும். அப்போ சமம்.
சமத்துவம்.
ambethkar இடஒதுக்கீடை ஏன் வாங்கி கொடுத்தாருன்னா, நீ சமமாகணுங்கிறதுக்காக தான் வாங்கி கொடுத்தாரு. நீ பாதி தூரம் ஏறிட்டு நீ இறங்கி வா அப்படின்னு சொல்றதுக்காக அல்ல, நீ உச்ச நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக தான் அவர் வாங்கி கொடுத்தாரு. ஜாதி எப்படி உருவாச்சுன்னு முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். ஜாதி பொருளாதாரத்தின் அடிப்படையில் தான் உருவாச்சு. பொருளாதாரத்தின் அடிப்படையில் தான் ஜாதி உருவாக்கப்பட்டது. அப்போ ஜாதியோட வேர் எதுனா பொருளாதாரம் தான்.
பொருளாதாரம்.
இந்த பொருளாதாரத்தை தாழ்த்தப்பட்ட மக்கள் எந்த நிலையில இருந்தாங்கன்னு சொன்னா, கல்வி, நீ வந்து கல்வி உனக்கு வராதுன்ட்டான். உச்சாந்தலையில் ஆணி அடிச்ச மாதிரி சொல்லிட்டான், உனக்கு கல்வி வராது போ, அவன்தான். நீ மந்திரங்களை காதில் கேட்டாலே உனக்கு ஈயம் காய்ச்சி ஊற்றணும்னு எழுதப்படாத சட்டமாக அவன் வைத்திருந்தான். அப்போ தாழ்த்தப்பட்ட மக்கள் கல்வி கற்கக்கூடாது. கல்வி கற்றால் தானே அவங்க ஒரு பணிக்கு போக முடியும், அவங்க ஒரு உயர்நிலையை அடைய முடியும், அவங்க பொருளாதாரத்தில் வளர முடியும்.
உயர்றதுக்கான வாய்ப்புகளே எடுத்து போட்டோம்.
ஆரம்பத்திலேயே ஆணி அடிச்சுட்டாங்க. இந்த ஆணி புடிங்கி போட்டவர் யாருன்னா ambethkar தான். வாய்மொழியா இல்லை, வாழ்க்கையில் மொழியாக, வாழ்வியல் மொழியாக அதை பிடுங்கி போட்டவர் ambethkar. எங்க உனக்கு எங்களுக்கு ஜாதி, எங்க ஜாதிக்கு இப்போ கல்வி வராதா? வருண்டா, நான் படிச்சு காட்டுறேன்டான்னு சொல்லிட்டு படிச்சு காட்டவர். இந்த இந்தியாவில் இருக்கிற எவனும் படிக்காத அளவுக்கு பேரை விட பெரியதான பட்டங்களை வாங்கினார் படிச்சு. அப்போ நீ சொன்னது பொய் என்றதை உறுதிப்படுத்தினார். அந்த உறுதிப்படுத்தல் மட்டும் இல்லை, என் சமுதாய மக்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக இழந்த இத்தனை ஆண்டுகள் இழந்து கிடந்த பைபிளோட ஒரு வசனம், இதோட கதைலாம் சொல்லுவாங்க, பைபிளில் கூட இருக்கு. அதாவது 2 மடங்கு நன்மை
ரெட்டிப்பான நன்மை.
ரெட்டிப்பான நன்மை. ரெட்டிப்பான நன்மை. ஆனால் ambethkar பெற்றுக் கொடுத்தது ரெட்டிப்பான நன்மை அல்ல, பல மடங்கு நன்மை. இழந்ததை பல மடங்கு பெற்றுக் கொடுத்தார், கல்வியை பெற்றுக் கொடுத்தார்.
நடைமுறைப்படுத்தி காமிச்சிட்டார்.
நம்மளுக்கு மண்ணே கிடையாது, நம்ம நாடோடிகள், நாம் தான் மண்ணின் மைந்தர்கள், நம்மை நாடோடிகள் ஆகிவிட்டார்கள் அவர்கள் சட்டத்தில். மண்ணு கிடையாது, என் மக்களுக்கு மண் வேணும்னு சொல்லிட்டு பஞ்சம் நிலத்தை மீட்டு கொடுத்தவர் ambethkar.
கல்வி வராதுன்னா கல்வியில இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தவர் ambethkar. வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தவர் ambethkar. இது எல்லாத்தையும் நமக்கு பெற்றுக் கொடுத்தது எதற்காகன்னு சொன்னா, நீ பொருளாதாரத்துல அவங்க உலகத்துக்கு போகணுங்கிறதுக்கு தானே தவிர நீ பொருளாதாரத்துல அப்படி ஏறந்துமே இறங்கி இறங்கு அவன் கூப்பிடுறதுக்கு இல்லை. ambethkar சொன்னதா சொல்றாங்க, இது மாதிரி கலப்பு திருமணம் பண்ணால் சமத்துவம் உருவாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ambethkar சொன்னதா சொல்றாங்க. ஏற்றுக்கொள்கிறேன். ambethkar சொல்லியிருக்கலாம், சொல்லியிருப்பார், ஏற்றுக்கொள்கிறேன். அதற்காக நாம் வந்து 77 ஆண்டுகளாக உயிர் பலி, 79 சுதந்திரம், குடியரசு வந்து 77, குடியரசு பிறகுதான் நமக்கு வந்து சட்டம். இந்த 77 ஆண்டுகளாக நாம் எத்தனை உயிரை பலி கொடுத்துருக்குறோம்?
குறைஞ்ச பாடு இல்லை. கண்டிப்பா.
குறைஞ்சதே கிடையாது. இந்த 4.5 ஆண்டில் மட்டும் 3041 வழக்குகள், குறிப்பாக ஒரு தென் மாவட்டங்களில் ஒரு 5 மாவட்டங்களில் இந்த 3041 வழக்குகள் 4.5 ஆண்டில்.
எந்த ஒரு மனித இயல்புமே வந்து மனிதனோட இயல்பு வந்து மேல போகணுன்ற நோக்கம் தான் இருக்குமே தவிர இருக்கிற இடத்துல கீழே இறங்கி வரணும்ன்ட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது மனித இயல்பாயிடுச்சு.
அதுதான். ஏனென்றால் நாம் கீழே இருந்து மேலே போய் கொண்டிருக்கின்றோம், அவன் மேலே இருந்து கொண்டிருக்கின்றான். அவனை கீழே வா என்று சொன்னால் வரமாட்டான்.
இயற்கைக்கு மாறான ஒரு சிந்தனை,
இயற்கைக்கு மாறான ஒரு சிந்தனை, இயற்கைக்கு மாறான ஒரு நிலைப்பாடு.
எல்லாரையும் தியாகியா இருக்கணும்னு எதிர்பார்க்க
இப்போ நாம நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் ஒரு பொருளாதாரத்தில் வந்துட்டோம். நமக்கு நம்முடைய சொந்தம், நம்ம வந்து வந்துட்டோம் பொருளாதாரத்தில். நமக்கு கீழே நம்முடைய சொந்தங்கள் இருக்குது. நம்ம சொந்தமே வந்து நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு கேட்டால் கொடுக்க மாட்டோம்.
அது உண்மைதான்.
ஏன்னா ஏய் பொண்ணு கேட்குறது உனக்கு அறிவு இருக்கானா? என் ஸ்டேட்டஸ்னா உன் ஸ்டேட்டஸ்னா, நான் எங்கே வேலை செய்கிறேன், என் பொண்ணோட படிப்பு என்ன, உங்கள் அப்பா எங்கே வேலை செய்கிறார், உங்கள் அப்பாவோட படிப்புன்னா, நான் எத்தனை ஏக்கர் பயிர் செய்கிறேன், இடம் வச்சுக்கிறேன், நீ உங்களுக்கு என்ன இருக்குது, நான் மாடி வீட்டில் இருக்கிறேன், நீ ஓலை வீட்டில் இருக்கிற, எப்படா உனக்கு நான் பொண்ணு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த தாய் மாமன், சொந்த உறவினர், சொந்த அத்தை மாமன் இவங்களெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய காலகட்டம் தான் இது. அப்போ சொந்தத்தில் இருக்கிறவர்களே உயர்ந்து விட்டால் இறங்க மாட்டேங்கிறாங்க. மற்றவங்க நீ இறங்குடா எப்படி இறங்குவான்? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தியா?
இந்த இருந்தாலும்
ஒரே ஜாதியில கூட பொருளாதாரம் அடிபட்டு இருந்தா நீ அந்த சமநிலையில சொந்த ஜாதியிலேயே நீ கிடையாது, சமம் இல்லை, சமத்துவத்தில் நீ இல்லை.
உண்மை, உண்மையான
அவன் வீட்டு நல்ல காரியத்தில் ஒன்று கூப்பிட மாட்டான். இவன் நடந்துட்டு நம்ம கல்யாணத்துக்கு வரவங்கெல்லாம் நல்லா நகை போட்டுக்கின்னு பட்டு புடவை கட்டின்னு இவனை கூப்பிட்டா இவன் அப்படியே வருவான், பால் புடவை கட்டின்னு வருவானா, லுங்கி கட்டின்னு வருவானா, சரி அப்படியே விட்டு அவனை அப்படின்னு நினைக்கக்கூடிய சொந்த சமுதாயத்தில் நினைக்கக்கூடிய காலகட்டம் தானே நடக்கிறது இது. நான் வந்து கதை சொல்லவில்லை, உண்மை.
நடைமுறை.
சொந்தக்காரர்களே அவருடைய குடும்பத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு ஆளை பார்த்து தான், பொருளாதாரத்தை பார்த்து தான் கூப்பிடுறான்.
அதாவது நீங்க சொல்ற ஒவ்வொரு உதாரணமும் இதை பார்க்கிற அந்த பார்வையாளர்கள் அவங்க சொந்த வாழ்க்கையில பார்த்த ஒரு காரியமா தான் கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு இருக்கும்.
இதுதான் உண்மை. அப்போ இந்த உண்மையை ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பொய் உடனே பற்றி நேரியும், உண்மை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பிக்கப் ஆகணுவாங்க. காரணம் என்னன்னா, உதாரணத்துக்கு நான் ஒரு மாமரத்தை சொல்கிறேன். ஒரு மாமரம், அந்த மாமரம் வளர்ந்து கனி கொடுப்பதற்கு ஒரு 5 ஆண்டுகளிலிருந்து 10 ஆண்டுகள் ஆகும். நான் சொல்கிறது இந்த ஒட்டு செடி இல்லை, முறையான மரத்தை சொல்கிறேன். ஒட்டு செடி வச்சா 2 வருஷம் 3 வருஷம் கூட காய் காய்ச்சிரும். அது வந்து ப்ராடு.
குறுக்கோழி
இது வந்து குறுக்கொழி ப்ராடு. முறையாக கொட்டை முளைச்சி வளர்ந்து வர மரம் வந்து 5லேருந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு தான் கனி கொடுக்கும். அந்த கனி எத்தனை மாதத்துக்கு கொடுக்கும்? 2 மாதங்களுக்கு முன்பு பூ பூக்கும். அடுத்த மாதம் அது மொட்டை காயாகும். காய் ஒரு மாதம் கழித்து பழமாகும். அப்போ தான் அதுக்கு பேர் கனி. ஆக ஒரு 3 மாதம் ஆகும். ஆனால் இந்த 3 மாதம் பழத்தை உருவாக்குவதற்கு, பழத்தை அதில் கனியை வைப்பதற்கு இந்த மரம் 10 வருஷம் அதனுடைய வளர்ச்சியில் இருந்திருக்கணும்,
வளர்ச்சிகள்.
இப்போ காதலுங்கிறது வந்து மாம்பழம். மாம்பழம்னா காதல் மாம்பழம். மரங்கிறது வந்து ஜாதி. ஜாதி எப்போ உருவாச்சுன்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஆரியர்கள் வர்றதற்கு முன்பாக நம்மளாம் ஒரு இனமாக தான் இருந்தோம். இனம். இந்த இனத்தை அவன் பிரித்தான். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அவன் அந்த இனத்தை பிரிக்கிறான். அந்த பிரிவு பழக்கமாகிறது, பழக்கம் வழக்கமாகிறது, வழக்கம் வாழ்க்கையானது. முதல்ல இதை பழக்கப்படுத்தினான், ஜாதின்னு ஒன்று பழக்கப்படுத்தினான். இந்த பழக்கப்படுத்தினா இதே வழக்கமாகி போச்சு, இது நல்லா இதுதான் நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஜாதியை பயன்படுத்தினா அது வழக்கமாகி போச்சு. வழக்கம் காலப்போக்கில் வாழ்க்கை ஆகிப்போச்சு. ஆக வாழ்க்கையோடு கூட ஜாதி ஊடுருவிச்சு, வேறு விட்டுடுச்சு.
அதாவது சரியான பழக்க வழக்கங்களை கொண்டவங்க தான் பொருளாதாரத்துல உயர முடியும். அந்த பழக்க வழக்கத்து மேலே கை வச்சுட்டாங்க.
அங்கே கொண்டு வந்து என்ன பண்ணிட்டான்னா இப்போ வேறு கொண்டுச்சு. பழக்கம் வழக்கம் வாழ்க்கை முறையாக அந்த ஜாதி ஊடுருவிச்சு, மனித இனத்துக்குள்ளாக ஊடுருவிச்சு. இது ஊடுருவி 2000 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிப்போச்சு.
இப்போ ambethkar கிட்ட வரேன். ambethkar வந்து இடஒதுக்கீடு சட்டத்தை எழுதுறாரு. இடஒதுக்கீடு சட்டத்தை எழுதி இதை பாஸ் பண்ணிடுறாங்க. பாஸ் பண்ண பிறகு என்னன்னா, அப்போ லால் பகதூர் சாஸ்திரி, ஜவஹர்லால் நேரு, மந்திரிங்கெல்லாம் அமைச்சர் இவங்கெல்லாம் இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் ஒரு கேள்வி கேட்டாங்க. சட்டம் எழுதிட்டீங்க, ரைட்டு, பரவாயில்லைங்க, இந்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஏன்னா இவ்வளோ நாள் நாங்கள் இவ்வளோ ஏமாற்றிட்டோம். புரிஞ்சுக்கிட்டானுங்க. dalit மக்களை நாம் ஏமாற்றி இவ்வளோ இருந்தோம், இனிமேல் ஏமாற்ற முடியாது, ஒருத்தன் உருவாயிட்டான். கேள்வி கேட்க தடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டான். 2000 ஆண்டுகளாக இது வந்துச்சு, ஆனால் தடுத்துட்டான். இப்போது இந்த இடஒதுக்கீடு, இந்த சலுகை, இந்த இழந்ததை பெறக்கூடிய இந்த நிலை எத்தனை ஆண்டுகள் என்று எங்களுக்கு வரம்பு வேண்டும். எத்தனை வருஷம் இந்த சட்டம் அவங்களுக்கு செல்லும் எங்களுக்கு சொல்லுங்க. 5 வருஷமா, 10 வருஷமா, 20 வருஷமா?
50.
ambethkar கேட்குறாங்க எத்தனை வருஷம்ட்டு. அவர் என்ன சொல்லியிருப்பார்னு நினைக்கிறீங்க? 2000 ஆண்டுகளாக அடிமைப்பட்டிருந்த என் ஜனங்கள் 5 ஆண்டிலும் 10 ஆண்டிலும் விழிப்புணர்வு பெற்று விடுவார்கள் என்ற சிந்தனை உங்களுக்கு எப்படி வந்தது?
எப்படி வந்து
2000 ஆண்டுகளாக அடிமைப்பட்டவன் உடனே சரியாயிடுவான்னு உங்களுக்கு எப்படி வந்தது? அதனால இந்த சலுகைகளெல்லாம் அவன் பெற்று அவன் முழுமையான வளர்ச்சியை, அந்த உயரத்தை, பொருளாதாரத்தின் உயரத்தை, அதான் சமநிலை உயரத்தை என்னைக்கு தொடுகிறானோ அன்னைக்கு தான் இந்த சட்டம் கைவிடப்படலாமே தவிர, முழுமையான தலித் மக்களின் வளர்ச்சி, சமத்துவம், பொருளாதார சமத்துவம், அவங்க அதை கவனிக்கணும். பொருளாதார சமத்துவம் உருவாகும் வரையில், பொருளாதார சமத்துவம் தான் ஜாதி போயிடுதே.
மொத்தம்
கல்யாணம் பண்ணால் ஜாதி போகாது, காதல் கல்யாணம் பண்ணால் கலவரம் தான்.
எல்லாம்
நான் கேட்குறேன், எந்த ஊர்லேயாவது காலனியில் கல்யாணம் பண்ணு, ஊரில் கல்யாணம் பண்ணிட்டான் பையன், ஊர் பொண்ணு காலனி கல்யாணம் பண்ணிட்டான். ஐயோ நல்ல பையன் பாவன், நல்ல பொண்ணுப்பா இது, கல்யாணம் பண்ணாங்கப்பா, நம்ம ஒன்றா இல்லாமான்ட்டு இந்த ஊரும் காலனியும் ஒன்றாயிடுச்சா? எந்த ஊர்லேயாவது காட்டுங்க ஊரும் காலனியும் ஒன்றாயிடுச்சு ஒரு காதலாளுன்னு.
சில ஊர்ல பேசவே முடியாது. என்ன
வெட்டிக்கணும் குத்தின இந்த தெருவில் இருக்கிற அவன் இவனுக்கு சொந்தமாக இருக்க மாட்டான், இவன் அவனுக்கு சொந்தமாக இருக்க மாட்டான். ஆனால் காதல் ஒருத்தன் ஒருத்தன் வெட்டின்னு சாவான், கலகம் பிறக்கும். சமத்துவத்தை தேடுங்கள். எங்கே தேடணும்? பொருளாதாரத்தில் தேடு சமத்துவத்தை, காதலில் தேடாத, கிடைக்காது. அது கிடைக்கக்கூடிய இடமும் கிடையாது. இப்போ மாமரம்,
அதுக்கு ஏத்த சூழல் இன்னும் அமையல.
இப்போ மாமரத்துக்கிட்ட வந்துட்டுமா? இப்போ இந்த அரசியல்வாதிகள், இந்த மீடியாக்கள் இவங்கெல்லாம் சொல்கிறத காதல் எதுன்னா, மாம்பழத்தை அறுத்துட்டா மரம் விழுந்துருமா?
மாம்பழன்றது காதல், மரம்ன்றது ஊன்றி வேறு ஊன்றிய ஜாதி. இதை மாம்பழத்தாத்தா இது விழுந்துருமா? காதலிச்சுட்டா சமத்துவம் வந்துருமா? ஜாதி மறைஞ்சிருமா?
அவங்க மறுபடியும்
இந்த சிந்தனை கூட இல்லாம அரசியல்வாதிகள் தன் சுயநலத்துக்காக சுய லாபத்துக்காக இவர்களை உசுப்பேத்தி உசுப்பேத்தி இந்த இளம் வயதுல இளங்கன்று பயமறியாதுன்றது மாதிரி இவங்க இளங்கன்றுகள் பயம் மட்டும் அறியல, அவர்கள் வந்து நல்ல சிந்தனை அவர்கள் அறியாமல் மூடர்களின் ஆலோசனையை கேட்டு துன்மார்க்க ஆலோசனையில் நடவாதுன்னு பைபிள் ஒரு வசனம் சொல்லுவாங்க.
அறியாம
இவன் துன்மார்க்கன், இவன் ஆலோசனை நடந்தால் என்ன ஆகும்? இது மாதிரி போயிடுவான். ஸோ இது மாதிரி இவர்களெல்லாம் துன்மார்க்கன் என்பதை எடுத்து சொல்லக்கூடிய ஒரே அமைப்பு தமிழ்நாடு டாக்டர் ambethkar மன்றம் மட்டும்தான். எந்த கட்சியாக இருக்கட்டும், ஜாதி கட்சி வச்சுருக்கோம், ஜாதி அமைப்புகள் வச்சுருக்கோம், எதுவாக இருந்தாலும் இந்த காதல் திருமணத்தை ஆதரிக்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னால் அவர்களுக்கு வாக்கு வேண்டும், அவர்களுக்கு இவர்களுடைய பலம் வேண்டும், இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறது போல நடித்து இவர்களை படுகொலியில் தள்ள வேண்டும். அதுதான் அவங்களோட எண்ணமே.
அரசியல் ஆதாயம் மட்டும்.
தமிழ்நாடு டாக்டர் ambethkar மன்றம் அதற்கு வேறுபட்டது. காரணம் என்னன்னா, உங்ககிட்ட ஓட்டம் கேட்க மாட்டோம், உங்ககிட்ட நோட்டம் கேட்க மாட்டோம், உங்கள் உழைப்பும் கேட்க மாட்டோம். கொடி கட்டு, பேனர் வை, செவுத்துல எது எதையும் கேட்க மாட்டோம். உங்களை பிஎல்ஓலாம் போட மாட்டோம் நாங்கள். ஏன்னா நாங்கள் ஓட்டே கேட்க மாட்டோம், நாங்கள் உங்களை பிஎல்ஓ போட போகிறோம். இன்றைக்கி கட்சிகள் பிஎல்ஓ போடுறதுக்கு அப்படியே அளவாஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. எல்லா கட்சியும் சொல்கிறேன். அவங்க யாரானா இளைஞர்கள்லாம் பிடிச்சி அலைப்பாஞ்சு போட்டு பிஎல்ஓ போடக்கூடிய இடத்துல கூட நாங்கள் இல்லை. அதனால் எங்களுக்கு உங்களிடம் வந்து எங்களுக்கு எதுவும் தேவையில்லை. ஆனால் நாங்கள் சமத்துவத்தை உருவாக்கக்கூடிய வழியை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ambethkar பெற்று தந்த கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு இதெல்லாம் பயன்படுத்தி சமத்துவத்துக்கு வா. காதலால் சமத்துவம் வராதுன்றது மாம்பழம் கதையை உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். ஆக சமத்துவம் என்பது காதலாலோ கலப்பு திருமணத்தாலோ நிச்சயமாக சமத்துவம் உருவாகாது. பொருளாதார நிலையை எட்டுகிற போது, பொருளாதார நிலை சமநிலையில் வருகிற போது அங்கே சமத்துவம் உருவாகும். பொருளாதார வளர்ச்சிக்கு மட்டும் இளைஞர்கள் பாடுபடுங்கள், காதலியுங்கள். காதல் தப்பு என்று நான் சொல்லவில்லை. சொன்னது போல காதல் தென்றலாக இருக்க பாருங்கள், புயலாக இருக்கிற காதல் கிட்ட போகாதீங்க. காதல் வாழ்க, காதலர்களும் வாழ்க.